நம்முடைய விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். பெத்தானியா என்கிற கிராமத்திற்கு வெளியே இயேசு நிற்கிறார். எதற்காக அங்கு என்ன நடக்கிறது என்று பார்ப்போமானால், அது எருசலேமிலிருந்து 2 மைல் தூரம் என்று வேதம் சொல்லுகிறது. அங்கு போகும் பொழுதெல்லாம் பெத்தானியாவுக்கு மார்த்தாள், மரியாள், லாசர் என்கிற பிள்ளைகள் வீட்டில் இயேசு தங்குவார். அவர் ஊழியத்தின் பாதையில் இருந்த நாட்கள் அதுதான் நடந்தது. அந்த சகோதரனாகிய லாசர் வியாதிப்படுகிறான். இயேசுவுக்கு சொல்லப்படுகிறது. இயேசு வேறொரு ஊரில் ஊழியம் செய்கிறார். இயேசு வரவில்லை, அப்படியே அமைதியாக இருக்கிறார். அடுத்து அந்த லாசர் மரித்து போய்விடுகிறான். அதுவும் இயேசுவுக்கு செய்தி போய் சொல்லப்படுகிறது. இயேசு அப்பொழுதும் வரவில்லை. 4 நாள் கழித்து பெத்தானியாவுக்கு வருகிறார். ஊருக்கு வெளியே வரும்பொழுது நின்று விட்டார், உள்ளே போகவில்லை. அப்பொழுது மார்த்தாள் ஓடி வருகிறாள். கேள்விப்பட்ட உடனே, இயேசுவே, நீர் இங்கிருந்தால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டானே, அவன் உயிரோடு எழுந்திருப்பான் சொல்லுகிறார். அடுத்து மரியாளும் வந்து அதே வார்த்தை சொல்லுகிறார். அப்பொழுது இயேசு சொல்லுகிறார், அவன் உயிரோடு எழுந்திருப்பான். கல்லறை எங்கு வைத்தீர்கள் சொல்லும் பொழுது அடக்கம் பண்ண இடத்துக்கு போறாங்க. கல்லை புரட்ட சொல்றாரு, இல்ல 4 நாள் ஆயிட்டு நாரும் என்று 2 சகோதரிகளும் சொல்லுகிறார்கள். இயேசு சொல்லுகிறார், நீ விசுவாசித்தேனால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நான் அவரை உயிரோடு எழும்பான நம்பிக்கை இல்லை, விசுவாசத்திலே குறைவு. ஆனாலும் கல்லை புரட்டுகிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு இயேசு லாசருவே வெளியே வாண்டு சொல்லுகிறார். உயிரோடு அவன் எழுந்து வந்து நிற்கிறான். அவ்வளவு மகிமையான ஒரு அற்புதத்தை அந்த இடத்துல வல்லமையான காரியத்தை ஆண்டவர் செய்கிறார். ஜனங்கள் எல்லாம் தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள். விசுவாசம் இந்த வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். அதுவும் இயேசுவின் மேல் வைக்கிற விசுவாசம். அவரால் கூடும், அவர் செய்வார், அவர் நடத்துவார். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா நாம் இருக்க முடியாது. என்னதான் பேசினாலும் நீ விசுவாசத்தை எங்கும் பார்க்க முடியவில்லையே. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறார். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை நாமும் நம்முடைய வாழ்க்கையில பார்க்க முடியும். ஒரு சமயம் ஒரு போதகர் ஒரு ஆலயத்துல பேசிட்டு இருக்கும்போது பிரசங்கத்தின் நடுவே ஒரு கேள்வி கேட்கிறார். யாருக்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போனோம், உங்க கையை கொஞ்சம் உயர்த்துங்களான்னு சொல்லும் போது யாருமே உயர்த்தல, அமைதியா இருக்கிறாங்க. இந்த போதகர் எங்க வெளிநாட்டுக்காக கூட்டிட்டு போக போறாரு அல்லது வெளிநாட்டுக்கா அனுப்ப போறாரு, எல்லாருடைய எண்ணமும் அதுதான். அமைதியா இருக்கு ஆலயம். ஒரு பின்னாடி ஒரு வயதான பாட்டியம்மா கையை தூக்குறாங்க, நான் போனோம். உடனே போதகர் ஆச்சரியப்பட்டு, உங்க விசுவாசம் பெருதுமா, நீங்க போவீங்கம்மா, உங்களை ஆண்டவர் வெளிநாட்டுக்கு கொண்டுட்டு போவாரு. அந்த பாட்டியம்மாவுக்கும் பல நாள் ஆசை. சரின்னு சொல்லிட்டு கையை கீழே போட்டு தொடர்ந்து பிரசங்கத்தை பண்ணி ஜெபிச்சு முடிச்சு ஆராதனை முடிஞ்சது. முடிஞ்ச உடனே எல்லாம் போகிறதுக்கு ரெடி ஆயிட்டு இருந்தாங்க. ஒரு அருமையான குடும்பத்தார் வந்தாங்க. குடும்பத்தார் வந்த உடனே அவங்க ஓரளவு ரிட்டையர்ட் ஆகக்கூடிய ஒரு ஏஜ் வந்த உடனே அவங்க போதகரை பார்த்து, ஐயா ஒரு சின்ன உதவி வேணும், என்ன சொல்லுங்கும்போது, எங்க பையன் வெளிநாட்டுல இருக்கிறான், பிள்ளைகள் இருக்கு, பேர பிள்ளைகள் எங்களுக்கு இருக்கிறாங்க, நாங்க இன்னும் வேலை முடியல, ரிட்டையர்ட் ஆகல, இன்னும் சில வருஷம் இருக்குது, அதற்கு முன்னாடி எங்க பேர பிள்ளைகளை பார்க்க துணைக்கு யாருமே இல்லை, சர்வன்லாம் இருக்காங்க, வீட்டில் ஒரு பெரியவங்க இருந்தா நல்லா இருக்கும். இந்த ஒரு அம்மா கை தூக்குனாங்களா, அவங்கள அந்த நாட்டுக்கு அனுப்பி வச்சிங்கன்னா நல்லா இருக்குமா முடியுமான்னாங்களாம். ஏதோ கூப்பிட்டு அந்த பெரியவங்களையும் கூப்பிட்டு அழகா பார்த்து ரெடி பண்ணி ஒழுங்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த அம்மாவுடைய வாஞ்சி அப்படியே நிறைவேறி ஃபாரினுக்கு பறந்துட்டாங்க. பாருங்களேன் விசுவாசத்தை ஆண்டவர் எவ்வளவு நடத்துறாரு. நம்ம என்ன பண்ணோம், எதுவுமே நம்ப மாட்டோம், கையும் தூக்க மாட்டோம், கையும் சில நேரம் இது பண்ண மாட்டோம், எதுவுமே அமைதியா இருந்துட்டு போயிடும். கடைசி வரை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில எதுவுமே செய்யாம அமைதியா தான் இருப்பாரு. இதான் இன்னைக்கு நடக்குது. கொஞ்சம் நம்முடைய வாழ்க்கையில விசுவாசத்துல அடுத்த எல்கைக்குள்ள கடந்து வருவோம். ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறாரு. பாருங்க, இந்த பெரியவங்களால என்ன செய்ய முடியும்னு சொல்லி அவர் நினைக்கல. இன்னைக்கு பெரியவங்கெல்லாம் வீட்டுல இருக்குது, வயதானவங்க ஒரு பெரிய சொத்து இந்த ஜெனரேஷனுக்கு இன்னைக்கு தெரியல. அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். இன்னைக்கு அதை புரிய வைக்கிறதுக்கு இன்னைக்கு ஆட்கள் இல்லை. அங்க ஏதாவது முதியோர் இல்லத்துல அவங்கெல்லாம் தடையா இருக்கிறாங்க இன்னைக்கு. அதனால தான் சிறு பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய விதத்துல இன்னைக்கு வளர்க்க முடியாமல் அது சிறு வயதிலே பாதை மாறி தடம் மாறி தடுமாறுறதை பார்க்க முடியுது. வயதாயிட்டுன்னு சோர்ந்து போயிடாதங்க, இனி என்ன இருக்குன்னு புலம்பாதங்க. நீங்க விசுவாசிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில என்ன ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாரு, பல காரியங்களை செய்வாரு. உங்கள் கண்கள் அதை பார்க்கும். ஜெபிப்புமா. எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக தருணத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் விசுவாசத்துல அநேக நேரம் குறைந்து போய்விடுகிறோம்ப்பா. அநேக நேரம் எங்கள் விசுவாசம் பலவீனமா போயிருது. வேதத்துல ஆபிரகாம் குறிச்சு பார்க்கும்போது விசுவாசத்துல வல்லவனாக இருந்தார்னு சொல்லப்பட்டிருக்குதுப்பா. எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒருவேளை விசுவாசத்துல பலவீனமா இருக்கலாம், நம்பிக்கை இழந்து போயிருக்கலாம், பாடுகள் வேதனை பார்த்து இன்னைக்கு தொய்ந்து ஆதிலிருந்து அன்பை விட்டு பலவீனமா விசுவாச அறிக்கையெல்லாம் விட்டுட்டு முறுமுறுக்கிறவங்களா மாறி இருந்தாலும் அந்த நாளில் அவைகளை மாற்றி விசுவாசத்தில தேறினவர்களா நீ மாற்றி நிறுத்துவீராக. விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு காரியங்கள் கைகூடி வரட்டும், அற்புதங்களை பெற்றுக் கொள்ளட்டும். துதிகன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். மீட்பர் Jesus வின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். விசுவாசிக்கிறவருக்கு எல்லாம் கூடும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் சொன்ன வார்த்தையின்படி தேவனால் கூடாதவைகள் ஒன்றுமில்லை. இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.